படிச்சிட்டேங்க படிச்சிட்டேன். நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு இன்பதுரை அவர்களின் தனபால் அவர்களின் உயர்திரு உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டப் பணிகளையும் திறந்து வைக்குமாறு அடிக்கல் நாட்டு விழா நாட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எடப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினெட்டு பணிகள் நிறைவேற்ற பணிகள் துவக்கி வைக்கப்படுகின்றன. அதோடு சட்டமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏழு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா இந்த நிகழ்ச்சி வாயிலாக செயல்படுத்தப்படுகின்றன. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இன்பத்துறை அவருடைய உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக பதினாறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செயல்படுத்தப்பட்டிருக்கின்றோம். அதே போல திரு தனபால் அவருடைய தொகுதியினுடைய உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக பதினாறு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கும் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமக்கு பிரச்சனை சரியில்லையாங்க. வரும் சொல்லுங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். பிரச்சனை இன்னும் தரலையே, கொடுத்துட்டாங்களா? அதனால தான் நான் இதை எடுக்கிறேன். யாருக்கு கொடுத்தீங்க? வேற இருக்கா? பிடிஎஃபா? இல்லை, போட்டோ எடுக்கிறேன். ஆ, ஏன்னா மேஸ்திரி இருக்கும்போது நான் கேட்கலாமா?
எடப்பாடி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முடிவுற்ற பணிகள் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. சட்டமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து பல பணிகள் இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளன. அதோடு நாடாளுமன்ற திரு இன்பத்துரை அவருடைய நிதியிலிருந்து சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாகவும் திரு தனபால் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாகவும் பல்வேறு பணிகளுக்கு இன்றைக்கு அடிக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுள்ள மரியாதைக்குரிய நகர கழகத்துடைய செயலாளர், நகரமன்ற உறுப்பினர், நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நிகழ்த்திய சகோதரர் திரு எம் முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சேர்மன் அறிவுச்சாளர் மாதேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய கழக செயலாளர் அறிவிச்சாளர் திரு கே துரை என்கின்ற மாதேஸ்வரன் அவர்களே, கொங்கணாபுரம் ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏ ராஜேந்திரன் அவர்களே, நங்கவள்ளி ஒன்றிய கழக செயலாளர் திரு சி மாணிக்கம் அவர்களே, நங்கவள்ளி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு எம் செல்வம் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் கொங்கணாபுரம் சேர்மன் அறிவிச்சாளர் கே கே மணி அவர்களே மற்றும் பேரூர் கழகத்துடைய செயலாளர் திரு பி கே காளியண்ணன் அவர்களே, திரு சாமி என்கின்ற பழனிசாமி அவர்களே, திரு ஆர் சேகர் அவர்களே, திரு எஸ் நந்தகுமார் அவர்களே, திரு எஸ் ஆர் டி சிவகுமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி முன்னாள் ஒன்றிய சேர்மன் சகோதரர் திருமதி குப்பம்மாள் மாதேஷ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் நகரமன்ற தலைவர் சகோதரர் திரு டி கதிரேசன் அவர்களே, துணைத் தலைவர் திரு ராம் அவர்களே, நங்கவள்ளி முன்னாள் சேர்மன் சகோதரி திருமதி பானுமதி பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புக்கின்ற நிர்வாகிகளே, முன்னாள் கவுன்சிலர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, வரியிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது ஒரு கோடியே சாரி ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இன்றைக்கு முடிவுற்ற பணிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு ஒரு கோடியே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் திரு I S Inbadurai அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுகின்றன. அதே போல திரு எம் தனபால் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக சுமார் ஒரு கோடி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன.
நம்மளது நம்மளது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பல்வேறு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. காங்கிரீட் சாலைகள், அதே போல சன்டெக்ஸ் டேங்க் பல இடத்துல குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு பணிகள், சுமார் பதினெட்டு பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதே போல சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினரிலிருந்து நிதியிலிருந்து எட்டு பணிகள் புதிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று பதினஞ்சு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதேபோல திரு தனபால் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பதினாறு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இது அனைத்துமே எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நகர, ஒன்றிய, பேரூராட்சி பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே இந்த பணிகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு பல பணிகள் நிறைவேற்றப்பட்டன. பல பணிகள் இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் எடப்பாடி நகரத்திலே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு உள் விளையாட்டு அரங்கம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதே இந்த திட்டத்தை எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவித்தோம். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்றப்பட்ட காரணத்தினாலே இன்றைய தினம் இந்த அரசாங்கம் ஏற்கனவே போட்ட திட்டத்தின் அடிப்படையிலே இரண்டரை லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து செய்தார்கள். அதோடு நம்முடைய நாடாளுமன்ற திரு தனபாலருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பெற்று சுமார் மூணு கோடி ரூபாயில இன்றைய தினம் இதற்கு பணிகள் துவங்க இருக்கின்றார்கள். இதில் வந்து இந்த சிறு விளையாட்டு அரங்கம் அமைக்கின்ற பொழுது இதில் நிர்வாக கட்டிடம், கால்பந்து, கோகோ, கைப்பந்து, திறந்த வெளி கபடி, தடகளை ஓட்டம், லேன் டிராக், நீளம் தாண்டுதல், செயற்கை புல் கிரிக்கெட், நுழைவு வாயில், சுற்றுச்சுவர், உடற்பயிற்சி கூடம், இந்த விளையாட்டுகள் எல்லாம் இந்த சிறு விளையாட்டு அரங்கிலே இடம்பெற உள்ள என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நம்முடைய நகரத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மாணவர்கள், ஒன்றியத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மாணவர்கள் இந்த சிறு விளையாட்டு அரங்கிலே உட்படுத்தி அவர்கள் விளையாடுவதற்கு அற்புதமான ஒரு அரங்கை எடப்பாடி சட்டமன்றத்தில் உருவாக்கி தந்திருக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல ஏற்கனவே நான் சட்டமன்ற உறுப்பினர் இருந்த காலத்திலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த காலத்திலும் சரி, அமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் என்னென்ன கோரிக்கை வைத்தார்களோ அந்த கோரிக்கைகள் பெரும்பாலானதை நிறைவேற்றிருக்கின்றேன். இன்றைக்கு முக்கியமாக குடிநீர் பிரச்சனை, அதிமுக ஆட்சி வருவதற்கு முன்பாகவே மக்கள் வைத்த கோரிக்கை எடப்பாடி நகரத்தில் முப்பது வார்டுகளுக்கும் தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற காலத்திலே அம்மாவுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றவுடன் இந்த எடப்பாடி நகர மக்களின் கோரிக்கையை ஏற்று முப்பது வார்டுகளிலும் தங்கு தடையில்லாமல் காவிரி நீர் பாதுகாக்கப்பட்ட நீர் வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றி முப்பது வார்டுகளிலும் தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல எடப்பாடி ஒன்றியம், கொங்கனாபுரம் ஒன்றியம், மகடஞ்சாவடி ஒன்றியம் மூன்று ஒன்றியங்களை உள்ளடங்கி கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு உருவாக்கி பல மேலுத்தொட்டிகளை கட்டி அந்த கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்கப்பட்டது. அதேபோல மேச்சேரி நங்கவள்ளி அந்த கூட்டுக்குடி திட்டத்தை உருவாக்கி அந்த மேச்சேரி ஒன்றியம் எடப்பாடி சட்டமன்றத்தில் இருக்கிற நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில், அதோடு அங்கே நங்கவள்ளி ஒன்றியத்தில் இருக்கின்ற மூன்று பேரூராட்சிகள் நங்கவள்ளி, வனவாசி, ஜலகண்டாபுரம் பேரூராட்சியில் இருக்கின்ற மக்களுடைய குடிநீர் பிரச்சனை தீர்க்கக்கூடிய விதமாக பிரம்மாண்டமான ஒரு கூட்டுக்குடி திட்டத்தை மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே நமக்கு அளித்தார்கள். அதன் மூலமாக கிராமமும் பேரூராட்சியில் இருக்கின்ற மக்களுக்கு இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அதேபோல கல்லூரியில் வேண்டும் என்று கேட்டார்கள். அற்புதமான கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்றைக்கு எடப்பாடி சங்ககிரி சாலையில அமைச்சு கொடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட சுமார் இரண்டாயிரம் பேர் இன்றைக்கு நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, இன்னும் அருகாமையில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பை நாம் உருவாக்கி தந்தோம். அதே போல நங்கவள்ளி ஒன்றியத்தில் வனவாசியில் பாலிடெக்னிக் கல்லூரி வேணும்னு கேட்டாங்க. இன்னைக்கு சுமார் அந்த பாலிடெக்னிக் கல்லூரி கட்டப்பட்டு சுமார் ஆயிரம் பேர் அந்த பாலிடெக்னிக் கல்லூரியில் பயிலக்கூடிய வாய்ப்பு. அதில் கொங்கனாபுரம் ஒன்றியத்தில் வெட்டிக்கோட்டை மேட்டில் பிடெக் கல்லூரி கட்டணும். இன்னும் அது கட்டி முடிக்கப்பட்டு பல ஆண்டுகளாகி இன்னும் திறக்காமல் இருக்கிறாங்க. இப்படி பல திட்டங்களை கொண்டாந்துருக்கிறோம்.
அதோட ஆரம்ப சுகாதார நிலையம், பக்க நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம், சமுத்திரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம், கோனேரிப்பட்டியில் ஆரம்ப சுகாதார நிலையம், இப்படி ஆரம்ப சுகாதார நிறைய திறக்கப்பட்டன. கால்நடை மருந்தகம் பார்த்தீங்கன்னா கச்சிப்பள்ளியில் அங்கே எட்டிக்கோட்டை மேட்டில் ஒன்று திறந்தோம், பக்கநாட்டில் ஒன்று திறந்தோம், வெள்ளவெளி ஒன்று திறந்தோம், பெரிய சோரையில் ஒன்று திறந்தோம். இப்படி மக்கள் என்ன கோரிக்கை வைத்தாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றும். அதோட நம்முடைய பகுதி வறட்சியான பகுதி. ஒரு எட்நூறு அடி ஆயிரம் அடி போட்டால் தான், ஆழ்துளை போட்டால் தான் தண்ணீர் கிடைக்கும். நம்முடைய பகுதி வறட்சியான பகுதி இருக்கின்றனால விவசாயிகள்லாம் மிக மிகவும் பாதிக்கப்பட்டாங்க. நம்முடைய ஏரிகள்லாம் நீர் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் விவசாயிகள் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த அவருடைய கோரிக்கை ஏற்று நூறு ஏரி திட்டம், வறண்ட நூறு ஏரிகளுக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறுகின்ற பொழுது அந்த நீரேற்றின் மூலமாக அந்த தண்ணீரை எடுத்து வறண்ட நூறு ஏரிகளுக்கு நிரப்புகின்ற திட்டம். இதில் நம்முடைய தொகுதி மட்டுமல்ல, ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, எடப்பாடி, சங்ககிரி, அதோட மேட்டூர் நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏரிகள் நிரப்பக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம். நான் முதல் கட்டமாக ஒரு ஆறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டத்தை நான் திறங்கி துவக்கி வச்சேன். அதுக்கு பிறகு இந்த அரசு பொறுப்பேற்று இப்போ நாலே முக்கால் ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இன்னும் முழுமையாக அந்த பணி நிறைவேற்றலை. இன்னும் பல ஏரிகள் நீர் நிரப்பப்படாமல் இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய இந்த திட்டத்தை கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இன்றும் நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. எஞ்சிய நீர் இன்னும் நீர் நிரப்பாமல் இருக்கின்ற ஏரிகளுக்கு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த ஏரிகளுக்கும் நீர் நிரப்பப்படும். அதே போல சில ஏரிகள் விடுபட்டதாக சொன்னாங்க. அந்த விடுபட்ட ஏரிகளுக்கும் நீர் நிரப்பி அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கும் நிலத்து நீரை உயரச் செய்து விவசாயத்துக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு நீர் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தருவோம். நல்ல சாலை வசதிகள், நல்ல போக்குவரத்து வசதிகள், இப்படி பல திட்டங்களை செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆகவே இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில பொதுமக்கள் வைத்த பல கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கிறேன் என்று மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வரி தந்த அத்தனை பேரையும் நான் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் இந்த நம்முடைய பத்திரிகையாளர்கள் ஊடகங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.